வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். group two reached உள்ள ஆட்களுக்கு சமீபத்திய கவலை என்ன அப்படின்னா, மிகப்பெரிய கவலை, அது நியாயமானதும் கூட. என்னால் group four படிக்க முடியல, குரூப் ஃபோரும் போயிடுமோன்னு பயமாக இருக்குது, குரூப் டூவும் ஒரு நிச்சயத்தன்மை இல்லை, சர்டனிட்டி இல்லை அப்படின்ற கவலை, அது மன வருத்தம், மன உளைச்சல்னு கூட சொல்லலாம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு முன்னாடி எனக்கு இதே மாதிரி ஒரு உளைச்சல் பாதிப்பு ஏற்பட்டது. அதிலிருந்து உங்களுக்கு முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லலான் இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரெண்டு group one அடுத்தடுத்தது வருது. ஒரு group one mains result வருது, இன்னொரு group one mains எழுத போகிறோம். கிட்டத்தட்ட எந்த சென்ஸ், காமன் சென்ஸ் இல்லை கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கிற ஆட்கள் கூட ஒரே எக்ஸாமை group one, இப்போயாவது group two, group four, அது ரெண்டுமே group one. குரூப் ஒன்று வந்து மெயின்ஸு ரிசல்ட்டு வருது, அடுத்த group one mains வருது. ஒரு பதினஞ்சு நாள் வந்து அந்த சூரியவம்சம் படத்தில் சொல்கிற மாதிரி தான், விடிஞ்சா கல்யாணம் ஏன் இப்படி பண்ணுன்ற மாதிரி பதினஞ்சு நாளில் இன்டர்வியூ. சரி, அடுத்தது மெயின்ஸ் ரிசல்ட்டு ஷெட்யூல் பண்ணுறாங்க அடுத்த வாரன்ட்டு. நம்ம காமன் சென்ஸ் உள்ள ஆட்கள்லாம் என்ன பண்ணுறோம், சரி இது ரிசல்ட்டு விடாமல் ப்ரிலிம்ஸ் தான் வச்சுட்டாங்க, மெயின்ஸுமா வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஒரு பதினஞ்சு நாள் லீவ் போட்டு இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை ஸோ ஹால் டிக்கெட் வெளியிடுறாங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை group one mains, வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்ட்டு. அது கேஸ் போட நிறைய பேர் நூறு இரநூறு பேர் பொங்கி அப்புறம் எல்லோரும் கண்டு நான் மட்டும் தனியாக போய் கேஸ் போட்டு அது சக்ஸஸ் ஆகலை, அது வேறு விஷயம். அன்றைக்கி அந்தளவுக்கு நமக்கு ஒரு பவரோ இல்லை நிறையா விஷயங்கள் இல்லை, நாலேஜ் நிறையாவே சொல்லலாம். அப்போ அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னா எக்ஸாம் நடக்குது. ரெண்டாய அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இன்டர்வியூ நடக்குது. அப்போ ரெண்டுலேயும் பாஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா. இதில் ஃபெயில் ஆனவங்க group one ஃபஸ்ட்டு மெயின்ஸில் ஃபெயில் ஆனவங்க ஒரு ஒரு மாதம் அப்போ இருந்தே படிச்சுட்டு வந்து நாங்கள் இன்டர்வியூ பண்ண பதினஞ்சு நாள், அவங்க ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இந்த இதெல்லாம் நடக்கும்போது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதில் ஃபெயில் ஆனவங்க நல்லா படித்து இந்த group one mains எழுதுகிறாங்க. நம்ம வந்து நம்ம மனநிலை எப்படி இருக்கும், நம்ம வந்து நான் எதுக்குடா நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம நல்லா எழுதியிருக்கிறோம். மெயின்ஸ் எழுதி மெயின்ஸ் கிளியர் ஆகிருக்கு அப்படின்னாலே நீங்கள் reached வந்திருக்கீங்கன்னாவே உங்களோட மனநிலை எப்படி இருக்கும், மெயின்ஸே கிளியர் பண்ணியிருக்கோம், நம்ம டாப் ரேங்க்கில் இருப்போம், டாப் ஹண்ட்ரடில் இருப்போம், ஐநூறில் இருப்போம், ஆயிரத்தில் இருப்போம், நமக்கு வேலை கன்ஃபார்ம். group two post கிடைக்கும்போது group four ஏன்டா படிக்கணும் அந்த மனநிலை ஒன்று வரும். எப்படியா இருந்தாலும் வேலை கிடச்சிரும், இதை திரும்ப வேறு அந்த புக்கை எக்ஸாம் முடித்தோடனே தலையை சுற்றி தூக்கி போடணுன்ற மாதிரி திரும்ப வேறு அந்த புக்கை எடுக்கணுமா ஒன்று. அதை படிக்கும்போதெல்லாம் இந்த கொஸ்டின் நல்லா எழுதி இந்த மாதிரி group two மெயின்ஸில் இன்டர்வியூலாம் வரல, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து போகும். அதே மனநிலை தான் எனக்கு இருந்தது. நம்ம ஒரு ஸ்டேட் டாப்பர், ஸ்டேட் லெவலில் எதிர்பார்க்குறோம். அது அந்த மாதிரி எதிர்பார்க்குறது தப்பு தான் மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். தப்பாக இருந்தாலும் நம்ம மனநிலை அதை நோக்கி தான் போகும். அந்தளவுக்கு நம்ம உழைச்சிருக்கோம், எழுதியிருக்கோம் அப்படின்னும்பொழுது என்ன ஆச்சு, அந்த மெயின்ஸும் வரல, இன்டர்வியூ முடிக்கிறோம். அடுத்த மெயின்ஸும் அந்த ஒன் வீக்கில் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனதும் கிளியர் ஆகுது. ரெண்டுமே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன். ரெண்டுமே தொண்ணூறுக்கு எண்பத்தி ஒன்று செகண்ட் ஸ்லாட், ஃபஸ்ட்டு தொண்ணூறு, அடுத்தது எண்பத்தி ஒன்று, அப்படியே ஒன்பது ஒன்பது மார்க்காக குறைஞ்சிட்டு வரும். அதில் ஃபஸ்ட் ஸ்லாட் தொண்ணூறு, செகண்ட் ஸ்லாட் ரெண்டுலேயுமே எண்பத்தொன்று எடுக்கிறோம். ரெண்டுலேயுமே எழுபத்தி ஏழாவது ரேங்க் எடுக்கிறேன். ரெண்டுலேயும் பாஸ் பண்ண எனக்கு வேலை இல்லை. ஏதாவது ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை, இதில் ஃபெயில் ஆனவங்களுக்கு, ஃபஸ்ட்டு ஃபெயில் ஆனவங்களுக்கு ரெண்டாவதுல வேலை, ரெண்டுலேயும் பாஸ் ஆகி வேலை கிடைச்சவங்களுக்கு ரெண்டுலேயும் வேலை. இதில் டிஎஸ்பி எடுக்கிறது, அதில் டிசி எடுக்கிறது, இதில் அசிஸ்டன்ட் கமிஷனர் டிஆர் எடுக்கிறது, அதில் டிஎஸ்பி டெப்டி கலெக்டர் எடுக்கிறது. அப்போ ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் என்ன ஆச்சு அப்படின்னா ரெண்டுலேயும் பாஸ் பண்ணி அந்த ஐம்பது நூறு பேரை வெளில அனுப்பி அனுப்பி விட்டாங்க. இப்போ நான் எழுபத்தி ஏழாவது ரேங்க்கு ஒரு டைம் எண்பத்தி நாலு போஸ்ட் இருந்தது, வேலை இல்லை. அடுத்தது எழுபத்தி ஏழாவது ரேங்க்கு அறுபத்தி நாலு போஸ்ட்டோ எழுபது போஸ்ட்டோ இருந்தது, அதுலேயும் வேலை இல்லை. பட் இவங்க ஒழுங்காக வச்சுருந்தாங்கன்னா நான் எதுக்குடா நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போகணுன்ற மாதிரி அவன் டெப்டி கலெக்டரு இல்லை டிஎஸ்பி இந்த மாதிரி ஏடி இவன் எடுத்தவங்களாம் என்ன பண்ணுவான், திரும்ப படிச்சிருக்க மாட்டான். இல்லை படித்தாலும் எஃபெக்டிவாக படிச்சிருக்க மாட்டான். நமக்கு அதே ரேங்க்குக்கு நமக்கு வேலை கிடச்சிருக்கும், ரேங்க் முன்னாடி போயிருக்கும் அதே மார்க்குக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுவேன், இன்னும் கொஞ்சம் வெறித்தனமாக படிப்பேன். ப்ளஸ் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதம் டைம் கிடச்சிருக்கும், ஒன் வீக்கில் படித்தே நம்ம மெயின்ஸு கிளியர் பண்ணுறோம். அது ஒன் வீக்கில் முடியாது, ஏற்கனவே படிச்சிருந்ததால் அந்த அளவுக்கு நம்ம பொட்டென்ஷியல் உள்ள ஆள். அப்போ தவற விட்டோம், ரெண்டையும் தவற விட்டோம். அந்த அதுக்கப்புறம் இப்போ ஒரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸுங்கள்லாம் டிஆர்ஓ ஆகிட்டாங்க, அதில் நிறைய பேர். நம்ம இன்னும் group 1 எழுதிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வாய்ப்புகளை தவற விட்டோம் அப்படின்னா அது புரியுது. இந்த கிராமத்தில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, எருதுக்கு புண்ணு வலிக்குதுன்னெலாம் காக்கா பார்க்காது. எருது உடம்புல புண்ணு இருக்கும், எருதுன்னா பஃப் இது காளை, அதில் வந்து புண்ணு இருக்குன்னுலாம் காக்கா பார்க்காது. காக்கா போய் உக்காந்து அதுக்கு தேவை கொத்திக்கிட்டு இருக்கும். அதுபோல் தான் வந்து ஆணையம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளை பற்றி அந்த எருதோட புண்ணை பற்றிலாம் கவலைப்படாது. நம்மளுடைய வலி, நம்ம உடலில் உள்ள காயங்கள், மனதில் உள்ள காயங்கள், அதுக்கெல்லாம் மருந்து போடுறதெல்லாம் அது நோக்கம் கிடையாது. அவங்க வேலை என்னவோ அதை அப்படியே பார்த்துட்டே தான் இருப்பாங்க. கொஞ்சம் ஜென்ரலாக யோசிச்சா கூட இவ்வளோ பேரோட லைஃப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசிச்சா கூட பண்ணலாம். சரி, இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இதை நம்பி அதையோ அதை நம்பி இதையோ விடாமல் நம்மளோட டார்கெட் கையில் வேலை வாங்குற வரைக்கும் புக்கை கீழே வைக்கக்கூடாது. புக்கை கைவிட்டோம்னா வேலை நம்மளை கைவிட்டுரும். அந்த ஃபோக்கஸில் அது கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல, பட் என்ன மாதிரி பாதிக்க வேணான்றதுக்காக சொல்கிறேன். ரேராக அதாவது ஒரு பத்தாயிரத்தில் ஒருத்தவங்க எப்போயாவது வந்து வியூஸுக்காக போடுறாங்க அப்படின்னுவாங்க. வியூஸ் வந்து நைட்டு ஒன்றரை மணிக்கு எனக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. நைட்லாம் தூக்கமே இல்லை ரெண்டு மூணு வீடியோ போட்டதும். அதனால் சில விஷயங்கள் வந்து முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க, வழிகாட்டுங்க. மற்றவங்கள கிரிட்டிசைஸ் என்னென்னு இல்லை, யூடியூப்னாவே வியூஸுக்காக போடுறது அப்படின்ற எண்ணத்தை விட்டு ஒழிங்க. எனக்கு தேவை ஒரு ஆயிரம் பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட ஓகே தான். முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உடனே வரல. Group two A result April second week அப்படின்றாங்க. அதுலேயும் வந்து கிட்டத்தட்ட முதல்ல ஒரு பாதி பேர் கிட்டத்தட்ட வெளில போவோம். அதுலேயும் வந்து ரிசர்வேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ளே பண்ணி ஒரு எட்ஜில் இருக்கிறவங்களால டிசைட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் ஆகும். மே பாதி வந்துடுச்சு அப்படின்னா ஜூனில் நம்மளால் பிக்கப் ஆக முடியாது. ஒன்ஸ் மெயின்ஸே கிளியர் பண்ண உங்களால் குரூப் ஃபோர் நிச்சயம் ஒரு ரெண்டு ரீடிங் மூணு ரீடிங் கொடுத்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படித்தா கூட பாஸ் பண்ண முடியும். அந்த ம நம்மளால் முடியும், ஸ்டேட் லெவலில் எடுக்க முடியுன்ற நம்பிக்கையில் ரிசல்ட்டு கை கிடைக்கிற வரைக்கும் படிங்க. வாழ்த்துக்கள். அப்படி ஒரு வேளை படிக்கிறது வந்து குரூப் டூ வந்துடுச்சு அப்படின்னா வேஸ்ட் ஆகுமே அப்படின்னு நினைக்க வேணாம். குரூப் ஒன்னே கிளியர் பண்ணலாம். உங்களுடைய மன வலிமை அந்த அளவுக்கு இப்போ மெச்சூர் ஆகிருக்கும். வாழ்த்துக்கள். வெற்றி நமதே, velai namathe, நாளையும் நமதே.